சர்வதேசத்தை திரும்பி பார்க்கச் செய்த 17வது ஜெனீவா உச்சி மாநாடு ஆயிரக்கணக்கானோரின் பங்கேற்போடு அதிர்ந்தது மாநாட்டு மண்டபம். மனித உரிமைகள் மற்றும் ஜனநாயகத்திற்கான 17வது ஜெனீவா உச்சி மாநாடு 18ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை ஜெனீவா சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. உலகளாவிய மனித உரிமை மீறல்களை நிவர்த்தி செய்ய அர்ப்பணிக்கப்பட்ட இந்த மதிப்புமிக்க சர்வதேச தளம் ஐக்கிய நாடுகளின் கண்காணிப்பகத்தின் நிர்வாக இயக்குனர் ஹெலல் நியூயரின் வரவேற்பு உரையுடன் தொடங்கியது. தொடக்க உரையை உலக சுதந்திர காங்கிரசின் துணைத் தலைவரும் கேரி கஸ்பரோவ் நிகழ்த்தினார். இந்த ஆண்டு உச்சி மாநாட்டில் Russia, Saudi Arabia, China, Belarus, Hong Kong, Uyghur, Vietnam மற்றும் ஈரான் ஆகிய நாடுகளில் மனித உரிமை மீறல்களை முன்னிலைப்படுத்தும் சிறப்புமிக்க பேச்சாளர்கள் கலந்து கொண்டனர்.
འདི ང གཅིག པུ ལོ རྒྱུས མིན། ང ཚོ བོད སྟོང ཕྲག མང པོའི ལོ རྒྱུས ཡིན།
பேச்சாளர்களில் திபெத்திய செயற்பாட்டாளரும் முன்னாள் அரசியல் கைதியுமான நம்கி சீன அதிகாரிகளால் துன்புறுத்தப்பட்ட தனது வேதனையான அனுபவங்களை கண்ணீர் விட்டு பகிர்ந்து கொண்டது முழு மண்டபத்தையும் சோகத்தில் ஆழ்த்தியது.
ང ཚོ བོད རང དབང དགོས། ང ཚོ བོད རང དབང དགོས། ང ཚོ བོད རང དབང དགོས།
அதேபோன்று ஈரானில் நாடு கடத்தப்பட்ட இளவரசர் ரேசா பெஹலவியின் உரையை காண நூற்றுக்கணக்கான ரேசா பெஹலவியின் ஆதரவாளர்கள் மாநாட்டு மண்டபத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் ஒன்று கூடியிருந்தனர். ரேசா பெஹலவியின் உரையாற்றுகையில், ஈரானிய மக்கள் 4 தசாப்தங்களுக்கும் மேலாக துன்பங்களை அனுபவித்திருக்கிறார்கள். தங்களுக்காக மட்டுமல்ல, சுதந்திரம், நீதி மற்றும் மனித கண்ணியம் ஆகியவற்றின் மதிப்புகளுக்காக அவர்கள் போராடுகிறார்கள் என்றும் அவர் கூறினார். ஈரானின் அரசாங்கத்தை பொறுப்பு கூற வைப்பதில் சர்வதேச சமூகம் தோல்வி அடைந்திருப்பதாகவும் பெஹலவி விமர்சித்தார்.
Friends, and tireless advocate for human rights. Before I begin, I would like to thank the thousands of my fellow compatriots who have come from all over the world to be here today to demonstrate their love for Iran and their commitment to its liberation.
எங்கள் நாட்டை ஆக்கிரமித்துள்ள கொடுங்கோல் அரசாங்கத்தால் மட்டுமல்ல, Iran பற்றிய உண்மையை சிதைக்கும் கருத்தியல் சார்புகளாலும் நீண்ட காலமாக மௌனமாக்கப்பட்ட எனது தோழர்களின் சார்பாக நான் இங்கு நிற்கிறேன். ஈரானின் தலைமை, அதன் தூதரகங்கள் மற்றும் கலாச்சார மையங்கள் என்று அழைக்கப்படுபவை ஐரோப்பா முழுவதும் உளவு மற்றும் பயங்கரவாதத்திற்கான தளங்களாக பயன்படுத்தி அதன் எல்லைகளுக்கு அப்பால் அதன் அடக்குமுறையை விரிவுபடுத்துகிறது என்று அவர் எச்சரித்தார்.
Being here in Geneva
மனித உரிமைகள் மற்றும் ஜனநாயகத்திற்கான ஜெனீவா உச்சி மாநாடு உலகளாவிய அவசர மனித உரிமைகள் சூழ்நிலைகளை கவனத்தில் கொள்ள நோக்கமாக உள்ளது. 25க்கும் மேற்பட்ட மனித உரிமை அமைப்புகளின் கூட்டணியால் ஏற்பாடு செய்யப்பட்ட 17வது ஆண்டு உச்சி மாநாடு Russia, Cuba, Iran, Hong Kong, Saudi Arabia, Tibet மற்றும் எரித்ரியா போன்ற நாடுகளில் இருந்து முன்னணி எதிர்ப்பாளர்கள் மற்றும் ஆர்வலர்களை ஒன்றிணைத்திருந்தது. இந்த தைரியமான நபர்கள் தங்கள் சாட்சியங்களை பகிர்ந்து கொள்ளவும், முறையான துஷ்பிரயோகங்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கு வாதிடவும் ஒரு தளத்தை வழங்குவதே முதன்மை நோக்கமாகும். அவர்களின் குரல்களை வலுப்படுத்துவதன் மூலம் உச்சி மாநாடு சர்வதேச ஆதரவை திரட்ட முயல்கிறது மற்றும் உலகளாவிய மனித உரிமை மீறல்களுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இது இவ்வாறு இருக்க, சீனா, ஈரான் மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகள் இந்த ஜெனீவா உச்சி மாநாட்டிற்கு கண்டனங்களையும் கடுமையான விமர்சனங்களையும் வெளியிட்டு வருகின்றன.